வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பயங்கர குழக்குழப்பு என்ன இப்படி வருது? இந்த மாதிரி வந்தது அப்படின்னா காய்கறி நறுக்கும் பொழுது இவ்வளோ குழக்குழப்பு இருந்தது வெண்டைக்காயிலன்னா நம்ம செய்யும் பொழுதும் அந்த குழக்குழப்பு ஃபுல்லாக வரும். நமக்கு அந்த பொரியலை வேஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ வெண்டைக்காய் நறுக்கும் பொழுது இந்த மாதிரி குழக்குழப்பு தன்மை வராமல் இருக்கிறதுக்கு நான் என்ன ஃபாலோ பண்றேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வெண்டைக்காவை நறுக்கும் போது குழக்குழப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா காய் நறுக்கிற மணை, கத்தி, வெண்டைக்காய் மூணுமே ட்ரையாக இருந்தால் தான் அந்த குழக்குழப்பு வராது. ஸோ எப்படி சீக்கிரமாக ட்ரை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ சில சமயம் நம்ம அவசரமாக கிளம்பும் பொழுது, அவசரமாக சமைக்கும் பொழுது வேற ஏதாவது காய்கறி நறுக்கியிருப்போம், மணம் வந்து ஈரமாக இருக்கும், கத்தியும் ஈரமாக இருக்கும். கத்தி ஈரத்தை வந்து நம்ம நீட்டாக ஒரு டவலில் வந்து தொடச்சி அதை என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா ட்ரை ஆக்கிடலாம். மணையை வந்து எப்படி சீக்கிரமாக ட்ரை ஆக்குறது, அதுவும் மர மணை நனைஞ்சு போச்சு அப்படின்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அது காயாது. சம்மரில் வேணால் அந்த ப்ராப்ளம் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம், வெயிலில் வச்சா காஞ்சிடலாம். பட் மற்ற சீசன்ல அவ்வளோ சீக்கிரம் காயாது. அதே மாதிரி வெண்டைக்காவுடைய ஈரத்தையும் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி அலம்பி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே காயை அலம்பி வடிய போட்டோம் அப்படின்னாலும் தண்ணி இல்லாமல் ஆயிடும். இல்லை அவசரமாக அப்பதான் அலம்பி இருக்கோம் அப்படின்னா இதையும் இந்த கிச்சன் டவலை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், நீட்டாக அப்படி தொடச்சிடலாம். அப்போ அந்த ஈரம் வந்து போயிடும். ஸோ வெண்டைக்காவையும் கத்தியையும் ஈஸியாக ட்ரை பண்ணிடலாம். இப்போ மணையை வந்து எப்படி ட்ரை பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மர மணை பயங்கரமாக ஈரமாக இருக்குது. ஸோ அதை எப்படி ட்ரை பண்ணுறது உடனடியாக அப்படின்னு பார்க்கலாம். இதே நீங்கள் பிளாஸ்டிக் கட்டர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதையும் நம்ம ஈஸியாக அப்படியே அலம்பிட்டு துணியால் வைப் பண்ணோம் அப்படின்னா அந்த ஈரம் போயிடும். ஆக்சுவலி இப்போ நிறைய பேர் விழிப்புணர்ச்சி ஏற்பட்டிருக்கு, பிளாஸ்டிக் வந்து நிறைய அவாய்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் எல்லார்கிட்டையும் இந்த மாதிரி மர மணை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை ஈஸியாக ட்ரை பண்ணலாம் வாங்க. அடுப்பை வந்து இப்படி பற்ற வச்சுட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மணையை வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய மணையை இப்படி லைட்டாக அப்படி காமிச்சோம் அப்படின்னா அடுப்பில் உங்கள் கைக்கு சூடு வராமல் அப்படியே பிடிச்சி காமிங்க. உடனடியாக வந்து அது சீக்கிரமாக அப்படியே ட்ரை ஆகிடும். இது எந்த சீசனாக இருந்தாலும் சரி, நமக்கு டக்குன்னு வந்து ட்ரை மணை கிடச்சிரும். நீங்கள் வந்து அடுப்பில் மணையை வைக்க வேண்டாம், கையால் இப்படி பிடிச்சிக்கலாம். இது எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப இமீடியட்டாக தேவைப்படும் போது தான். இப்படி காமிக்கும் போதே நமக்கு தெரியுது அப்படியே அழகாக ட்ரை ஆகிக்கிட்டே வருது. ஸோ சீக்கிரமாக நல்லா சூடாக உங்களுக்கு ட்ரை ஆகிடும். வெண்டைக்காய் நறுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். நல்லா உன்னிச்சு கவனிச்சா அப்படியே காஞ்சிக்கிட்டே வருது நமக்கு தெரியும். ஸோ டைரக்டாக நம்ம வந்து நெருப்பில் காமிக்க வேண்டாம், அந்த தணலில் தான் காமிக்கிறோம். ஸோ திருப்பி நான் ஞாபகப்படுத்துகிறேன், மரமனைக்கு மட்டும்தான், பிளாஸ்டிக் மனைக்கு வந்து நீங்கள் அப்படியே வைப் பண்ணால் போகிறோம். அடுப்பில் வந்து தயவுசெய்து காமிச்சிடாதீங்க. ஸோ ஃபுல்லாக மனை ட்ரை ஆயிடுச்சு. இப்போ அதை நறுக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. மனையும் ட்ரையாக இருக்குது, கத்தியும் ட்ரையாக இருக்குது, வெண்டைக்காயும் அலம்பி நீட்டாக ட்ரையாக இருக்குது. ஸோ இப்போ எடுத்து நறுக்கும்பொழுது உங்களுக்கு அந்த குழக்குழப்பு நறுக்கும்போது வரவே வராது. ஈஸியாக நம்ம வந்து நறுக்கிட்டு போயிடலாம். அந்த காயில் இருக்கிறது மட்டும்தான் நம்ம வதக்கும் போது ஆஸ் யூஷுவல் எப்பயும் சரியாக போயிடும். ஸோ மனையும் கத்தியும் காயும் ஈரமாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு நறுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நறுக்கி முடிச்சதுக்கப்புறம் அந்த மரமனை கத்தி ரெண்டுமே டேரெக்டாக ஃபஸ்ட்டு தண்ணியில் காமிச்ச உடனேயே பயங்கர குழக்குழப்பு வந்துக்கிட்டே இருக்கும். எண்ணெய் வச்சு சோப்பு வச்சு தேய்ச்சாலும் சரி, லிக்விட் வச்சு தேய்ச்சாலும் சரி, அந்த குழக்குழப்பு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட காஞ்ச எலுமிச்சம்பழம் இருந்தது அப்படின்னா அந்த தோலில் இருக்கக்கூடிய அந்த லைட்டான அந்த எலுமிச்சை சாறை புழிஞ்சு விட்டுட்டு அப்படியே டக்குன்னு மனையையும் கத்தியையும் தேய்ச்சி அலம்பிட்டோம் அப்படின்னா அந்த குழக்குழப்பு வராது. என்கிட்ட இப்போதைக்கு அந்த காஞ்ச எலுமிச்சம்பழம் இல்லை அப்படிங்கிறனால நான் ஒரு சின்ன ஃப்ரெஷ் பீஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ காஞ்ச எலுமிச்சம்பழமே அதுக்கு போகிறோம். நல்லா அப்படியே எல்லா பக்கமும் தேய்ச்சி தண்ணியில் அலம்பி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த குழக்குழப்பே இருக்காது. அடுத்து நம்ம காய்கறிகள் வந்து நறுக்கலாம். ஸோ வெண்டைக்காய் நறுக்கும்பொழுது எப்படி ட்ரையாக நறுக்கணும் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.